Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை 6 பேர் கொண்ட கும்பல் படுகொலை செய்த சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெரம்பூர் அடுத்த செம்பியம் பகுதியில் ஆம்ஸ்ட்ராங் தனது வீட்டுக்கு அருகே நின்று கொண்டிருந்த போது அவர் மீது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் 6 பேர் இருசக்கர வாகனத்தில் வந்து சரமாரியாக அரிவாளால் அவரை வெட்டிவிட்டு தப்பியோடியுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த ஆம்ஸ்ட்ராங் மீட்கப்பட்டு சென்னை கிரீம் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் சென்னையில் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியினரும் ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினர்களும் மருத்துவமனையில் கூடிய வண்ணம் உள்ளனர். சென்னையில் இதன் காரணமாக மிகுந்த பதட்டமான சூழல் காணப்படுகிறது. போலீசார் அந்த தப்பியோடிய 6 பேர் கும்பலை தீவிரமாக தேடி வருகின்றனர். விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் நோக்கில் சட்டக்கல்வி முடித்து வழக்கறிஞரானவர் ஆம்ஸ்ட்ராங். சென்னை பெரம்பூரைச் சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் 2000 ஆண்டு முதல் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். கடந்த 25 வருடங்களுக்கும் மேலாக தீவிர அரசியலில் ஈடுபட்டு வந்தவர் ஆம்ஸ்ட்ராங். 2006ஆம் ஆண்டு தனித்து நின்று சென்னை மாமன்ற உறுப்பினரானவர் ஆம்ஸ்ட்ராங். 2007ஆம் ஆண்டு பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு பிரிவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங். 2011ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றவர் ஆம்ஸ்ட்ராங். தலித்துகள் மற்றும் பிற ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தவர் ஆம்ஸ்ட்ராங். இந்த நிலையில் அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா, அரசியல் பழிவாங்கலா அல்லது வேறு ஏதேனும் நோக்கமா என்பதை காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பல்வேறு கட்சித் தலைவர்களும் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்றும் அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.